Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம அவன் இல்லாமல் பேக்கிங் பண்ணாமல் சூப்பரான ஒரு ஸ்பாஞ்சி கேக் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த கேக்கை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இன்க்ரீடியன்ஸ் கரெக்டாக ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு இது போல் ஸ்பாஞ்சியான கேக் வரும். அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 முட்டையை உடச்சி மஞ்சள் கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். 3/4 டம்ளர் சர்க்கரை, 2 டீஸ்பூன் காய்ச்சின பால், 1 டீஸ்பூன் மைதா, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டீஸ்பூன் கோதுமை எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கேன். மாவு கூடவே ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மஞ்சள் கருவில் காய்ச்சின பால் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விஸ்க் இல்லாத பட்சத்தில் ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண முடியும் நம்மளால். ஸோ நம்ம வச்சுருக்க இந்த பவுடர் எல்லா பவுடருமே ஆட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது போல் நல்லா அடித்து விடுங்க. இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது, இது போல் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வெள்ளைக்கரு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த வெள்ளைக்கருவை இப்படி அடிச்சுக்கலாம், பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பிளெண்டர் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் விஸ்க் வச்சே இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் ரொம்ப நேரம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மிக்சியில் கூட நீங்கள் இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை ஆட் பண்ணி இந்த மாதிரி அடிச்சுட்டே வரணும். நம்ம ஆட் பண்ணுற எல்லா பொருளுமே இதில் இருக்கணும். ஏதாச்சும் ஒன்று மாறுச்சுன்னா கூட கண்டிப்பாக அந்த ஸ்பாஞ்சு கேக் கண்டிப்பாக வராது. ஸோ இது போல் நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மஞ்சள் கரு மிக்சர் நம்ம ஊற்றிக்கலாம். இப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு தவா வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. கேஸ் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தீஞ்சு போயிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும், கேக் உங்களுக்கு அந்தளவுக்கு வராது. ஸோ இது போல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம தோசைக்கல்ல தான் ஊற்றிருக்கோம், பட் வந்து அதோடய சாஃப்ட்னஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. அங்கே பாருங்கள், நான் கரண்டி வச்சு பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி எழும்பி வருது பாருங்கள் அழகாக. நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே மாறக்கூடாதுங்க. ஏதாச்சும் மாறுச்சு அப்படின்னா உங்களுக்கு தன்மை மாறிடும். ஸோ நான் எப்படி மிக்ஸ் பண்ணணும் அதே பக்குவத்தில் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட கண்டிப்பாக இது போல் வராது. நான் இந்த கேக்கை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உண்மையாகவே சான்ஸே இல்லை. இங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சான்ஸே இல்லை.
ரியல் கேக் மாதிரி இருக்குது பாருங்கள். கத்தி எவ்வளோ அழகாக இறங்குது பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி மெத்துன்னு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு. ஸோ இது சாப்பிட்றதுக்கு ரியலாக கேக் மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ யாருமே நம்ப மாட்டீங்க. ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் கண்டிப்பாக நீங்களும் நம்புவீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். Thanks for வாட்சிங்.